ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள த்ரீ போர்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த போர்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் முனிசிபல் காலனியில் தாங்க அமைந்துள்ளது. நல்ல மெயினான ஏரியாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. ஆயிரத்தி எண்பத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் அமைச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு போர்ஷன்ஸ் இருக்குங்க. வாடகை வரும்படியான மூன்று வீடுகள் உள்ளதுங்க. ஒவ்வொரு வீடுமே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. மொத்த வாடகை பார்த்திங்கன்னா மாதம் பதினையாயிரம் வருதுங்க. நாலு இபி கனெக்ஷன் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. ட்ரைனேஜ் வசதி இருக்குங்க. ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.